வணக்கம் நண்பா, இன்னைக்கு வந்து நம்ம தூண்டி போட போகிறோங்க. தூண்டி வந்து பின்னாடி இந்த மூங்கிக்குள்ள இந்த பள்ளத்தில் தான் போட போகிறோம். இதில் வந்து சிலேபி நல்லா முரட்டு முரட்டு சிலேப்பியாக கிடக்குது. இப்போ பக்கத்தில் போனோன்னே உங்களுக்கு தெரியும், உள்ளே இருக்க அந்த பள்ளத்துக்குள்ள சிலேபி திரிகிறது பார்க்கலாம். இப்போ பாருங்கள், போனோன்னா அவ்வளோ மீன் தெரியுங்க. இந்த அந்த இடத்துல பாருங்கள், முறை முறையாக அடிக்குதுங்க. அது ஒன்று விராமீனாக இருக்கும், இல்லாட்டி கெண்டையாக இருக்கும். நம்ம குட்டி மீன் பிடிச்சி போட்டோம்னா கண்டிப்பாக மாட்டும்.
கெண்டை மாட்டினா தான் நல்லா இருக்குமே.
அது எனக்கு தெரிஞ்சு விராமீன் நினைக்கிறேன். முதல்ல குட்டி மீன் பிடிப்போம். இதுவா புழுவை மாட்டியாச்சுங்க. இப்போ தூண்டியை போட போகிறோம். ஓகே, மாட்டிடுச்சா பாருங்க. செல்லா புரட்டு, ஃபஸ்ட்டு செல்லா புரட்டு மாட்டிருச்சு. பாருங்க, அந்த மீன் வந்து சைடில் குத்தி வந்திருக்குங்க. பக்கத்தில் தெரிஞ்ச மீன் சைடில் குத்திட்டு வந்துருச்சு. இதை வந்து விராமீன் தூண்டி போட போகிறோம். இப்போ சிலேபி வருது பாருங்க, சரியான அதான் போயிருச்சு சிலேபி.
போ எத்த தண்டி.
மூணாவது சிலேபி வருதுங்க. நல்லா தெளிவாக தெரியுதாப்பா?
ம்
இங்கே இருங்க, நெய் கெண்டை கொஞ்சம் ஒன்று மாட்டிருச்சுங்க. நல்ல கெண்டை கொஞ்சம். ஐயோ ஐயோ, அதை எடுத்து உள்ளே போட்டுரு. இரு இந்த வர
எங்கே சா? சா ஆமாம் சா.
இந்த எங்கடா எங்கடா அந்த அந்த இடத்துல விராமீன் போதுங்க.
சா பாம்பு. ஆமாம் சா.
தள்ளிக்க தள்ளிக்க பார்த்துக்க, அந்த மீனை பார்த்துக்க.
ம் போகுது சார், அங்கே அங்கே போகுது சார்.
வீடியோ ஆஃப் பண்ணிக்க. இந்த அந்த இடத்துல விராமீன் ஒன்று போகுதுங்க. அது பின்னாடியே போகிறோம், அதுவும் போயிட்டே இருக்கு. எங்கிட்டு போகுதுன்னு தெரியல. துரத்தி வந்த விராமீனும் உள்ளே ஓடிடுச்சுங்க. அதனால ஒரு தூண்டி அங்கே போட்டு வச்சுருக்கோம். இன்னொரு தூண்டி இந்த சைடு போட போகிறோம். இதுக்குள்ள மீன் நிறைய கிடக்குறாப்புல தெரியுது, போட்டு பார்ப்போம். அந்த இடத்துல பெரிய சிலேபி போகுது தெரியுதா?
ஆ ஆமாம்.
பாருங்க சிலேபி பாருங்க, சரியான சிலேபிங்க. சில பதிங்க கடந்து ஓடுது எல்லாம். போட்டோன்னு விராமீன் அடிச்சிச்சுங்க. இருக்கா என்னன்னு தெரியல. முடியா அருண், வேத்துல முடியா, வேத்துல வா, மாட்டிடுச்சின்னு நினைக்கிறேன். நம்ம போட்டிருக்க தூண்டி ஒரு தூண்டில விராமீன் கடிச்சிச்சிங்க. நான் இழுத்து வச்சிருக்கேன். மீன் உள்ள இருக்கா என்னன்னு தெரியல. இன்னொரு தூண்டி போடுறேன், இல்லை கடிக்குதா என்னன்னு தெரியல. நம்ம அங்கிட்டு விராமீனை துரத்தி போன விராமீனை பிடிக்க முடியல. சரின்னு தூண்டி எடுத்து அந்த போட்டேங்க. போட்ட நிமிஷமே நான் அடிச்சிச்சு. மீன் இருக்குடா, இந்த இந்த போச்சுடா, அந்த தூண்டியில் சிக்குதுடா. இது வேறு பில்லோட வருதுங்க.
ம்
பெருசுடா, சின்னன்னு பார்த்தா யாருங்க சரியான பெருசு. குட்டியா இருக்கு, ஆனா கட்டை பாருங்க இருக்கு பாருங்க. நல்லா முரட்டு சாப்பாடா சாப்பிட்ருக்கு மீன்.
நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கே மீன்.
பா செம்ம பெருசா இருக்கு.
இதே நம்ம இதுக்கு முன்னாடி இன்னொரு அந்த அந்த இடத்துல தான் இப்போ மீன் பதியம் கிடந்தது.
அங்கே பாருங்க சார்.
அதனால அந்த இடத்துல முறை முறையாக கலக்குது. அப்போ இன்னொரு விராமீன் கிடக்குதுன்னு நினைக்கிறேங்க. இந்த மீனை எடுத்து எடுக்கிறதுக்கு முன்னாடி இங்கிட்ட ஒரு விராமீன் பெருசு எந்திரிச்சிச்சு. அந்த மீனை பிடிக்க முடியுமான்னு தெரில, பார்ப்போம், பிடிக்க பார்ப்போம். பாருங்க, நல்லா குண்டு கட்டையாக இருக்குது. இதே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இன்னொரு இடத்துல நானும் அருண் போய் விராமீன் தூண்டி போட்டிருப்போம்.
அதெல்லாம் நல்லா சாப்பாடு இல்லாமல்
அதில் மீன் மாட்டினது பார்த்தீங்கன்னா இந்த தலையெல்லாம் உத்துணுண்டாக இருக்கும். தலை கொஞ்சம் பெருசாக இருக்கும், உடம்பு உத்துணுண்டாக இருக்கும். இது பாருங்க, இது நல்லா முரட்டுத்தனமாக சாப்பிட்டு முரட்டு மீனாக இருக்குது.
மீனுக்கு நல்லா ஆற்று சாப்பாடு நல்லா நல்லா நல்லா.
ம் இந்த என்ன மாட்டியிருக்குன்னு மேலாப்பில் தாங்க மாட்டியிருக்கு. எடுத்துட்டு நம்ம வச்சிடலாம், உசுரோட இருக்கும். மீனை எடுக்க வேண்டியதாங்க. பல்லு மேலாப்பில் மாட்டியிருக்கனால டக்குன்னு எடுத்துடலாம். இன்னொரு தூண்டியை அங்கே லாங்கில் இன்னொரு இடத்துல போட்டு வச்சுருக்கோம். அதில் வந்து முறை முறையாக அடிக்குது மீன், அதில் மாட்டிடுச்சுன்னு நினைக்கிறேன். போய் அதை போய் எடுப்போம். எடுத்தாச்சுங்க ஒரு வழியாக மீனை. இது உசுரோட கிடக்கும் ரொம்ப நாளைக்கு. போட்டு வச்சுருக்கோம் பைக்கில். நம்ம அந்த விராமீனை இழுக்கும் போது இந்த தூண்டியை தான் அருண் இழுத்துச்சுன்னு சொன்னாங்க. இந்த தூண்டியோட நெட்டி அங்கே கிடக்குது, நம்ம போட்டது இங்கே. பாப்போம் மீன் கிடச்சிருக்காங்க. இல்லை, குட்டி மீன் அப்படியே தான் இருக்குது அதில்.
ஆனால் இழுத்துச்சு சார், இழுத்துச்சு சார்.
எங்கே இருந்து இழுத்துட்டு போணுச்சு?
அங்கேருந்து கரெக்டாக இழுத்து இழுத்து விட்டு இழுத்து விட்டு அப்படி போணுச்சு.
முறை முறையாக வந்துச்சா?
ஆ, முறை சரியான முறை வந்துச்சு.
ம், அடுத்துட்டு தான் பார்த்தது.
மீனுக்கு ஏதாவது ஆயிருக்கும் பாருங்க.
மீனுக்கு மீன் இல்லையா? ஆ, இந்தாருங்க மீனில் வந்து அந்த பல்லு பட்டிருக்கு. மீன் பல்லு அங்கன அங்கன பட்டிருக்கு. இந்த அருங்க இங்கன பட்டிருக்கு. அதே மாட்டே இந்த இந்த இடத்துல தாங்க பட்டிருக்கு. ரத்தம் வந்திருக்கு பாருங்க. பல்லு பட்டு விட்டு போயிட்டாங்க. மறுவாட்டி போட போகிறாங்க அந்த தூண்டியை.